அண்ணன் பேரு முருகன். வெளிக்காடுங்கிற கிராமம், பவஞ்சூர் சர்க்கிள். பவஞ்சூர் வந்து சவுத் காஞ்சிபுரம், இப்ப செங்கல்பட்டு மாவட்டம். இது வந்து ஒரு ஃபேமஸ் வாட்டர்மெலான் ஏரியா. தர்பூசணி வந்து இங்க பரவலா வந்து இயர் ஃபுல்லாவே சாகுபடி பண்றாங்க. இங்க ஃபார்மர்ஸ் எல்லாருமே நல்லா ஒரு நுணுக்கமான ஒரு அறிவு, இதுல அட்வான்ஸ்டான ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அண்ணா வந்து சாயில் ஃபிட் நிறுவனத்தோட ஜீரோ ஃபார்ட்டி ஃபார்ட்டி பிளஸ் ஆறு நுண்ணூட்ட சத்துக்களும் இருக்கு. அந்த உரம் வந்து ட்ரிப்ல வந்து ரெண்டாவது முறை வாங்கி விட்டுருக்காரு. அதாவது முதல் முறை வந்து வேற ஒரு தோட்டத்துல விட்டாரு. அது ரிசல்ட் பிடிச்சதுக்கு அப்புறம் இந்த ரெண்டாவது தோட்டத்துல இப்ப வாங்கி விட்டுருக்காரு. இந்த ரெண்டாவது தோட்டத்துல தான் நம்ம இப்ப இருக்கிறோம். இது விட்டு ஒரு டென் டேஸ் ஆகுது. அண்ணா வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அண்ணா வணக்கங்க. இது எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குது சார். அது ஏற்கனவே பண்ணதுக்கு இது இது நல்லா இருக்கு.
ஓகே ஓகே. என்ன மாதிரி வித்தியாசங்கள் வந்து எப்படி தெரியுது செடியில?
நீங்கள் செடிங்களை கூட நல்லா தான். இது
இது எத்தனை நாள் ஆகுது செடி?
இது கரெக்டாக இன்னைக்கு இருபத்தி நாலு நாள் இருபத்தி நாலு நாள் இருபத்தி நாலு நாள் அப்தா ட்ரிப்பு ட்ரிப்புன்னு ஒன்று வந்துங்களா, அது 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 எப்படி விட்டா செடி கலகலன்னு வருமோ அதே மாதிரி இது அதே மாதிரி இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இருபத்தி நாலு நாள் ஆகுது. ஓகே. அதே மாதிரி இது வருது. ஓகே ஓகே ஓகே. நீங்க விடும்போது பதினஞ்சு நாள்ல விட்டுருக்கீங்க இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம், பதினஞ்சு நாளில் கொடுத்தோம்.
பதினஞ்சு நாள்ல விட்டுருக்கீங்க.
பதினஞ்சு பதினாறு நாளில் கொடுத்துருக்கோம்.
ஓகே. இப்போ வந்து இருபத்தஞ்சு நாள் அந்த ஸ்டேஜ் ஆகுது.
ஆமாம், தோட்டமும் நல்லா தெளிஞ்சிருக்கு, தெளிவாக இருக்குது, தெளிவாக இருக்குது.
ஒரு பத்து நாள் ஆயிருக்கு. தெளிவா இருக்கு. ஓகே ஓகே. ஸோ இது வந்து நம்ம பார்ப்போம்.
அவங்களுக்கு கொடு.
இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்கலாம். இதுல வந்து நல்லா பக்க கிளைகள் கிளைகள் வந்து நிறைய வந்திருக்கு அபரிவிதமா அப்படின்னு விவசாயி வந்து ஆச்சரியம் தெரிவிச்சிருந்தாங்க. இதில் நீங்க.